ஒசூரில் அனைத்து லாரி உரிமையாளர்கள் ஆலோசனை கூட்டம். கோரிக்கைகளை முன்வைத்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரிக்கை. தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு தென்னிந்திய மோட்டார் போக்குவரத்து சங்க பொதுச் செயலாளர் சண்முகையா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். முன்னதாக அவருக்கு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து மரியாதை செய்தனர். இதைத் தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, தளி, பாகலூர் மற்றும் கர்நாடக மாநில எல்லையை ஒட்டிய அத்திப்பள்ளி பகுதியில் இயக்கப்படும் லாரி உரிமையாளர்கள் பல்வேறு காரணங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கிரஷர் உரிமையாளர்கள் தலையீடு காரணமாக தங்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே தங்களுக்கான உரிய தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை தென்னிந்திய மோட்டார் போக்குவரத்து சங்க பொதுச் செயலாளர் சண்முகையாவிடம் நிர்வாகிகள் சார்பில் அளித்தனர். இங்குள்ள லாரி உரிமையாளர்கள் வர்த்தகம் இன்றி இழப்பை சந்திக்கின்றனர். இதனால் லாரி உரிமையாளர்கள் தற்போதைய சூழலில் வாழ்வா சாவா என்ற நிலைமைக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் லாரிகளுக்கான டிரான்சிட் பாஸ் அனுமதி தொடர்பான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் ஏற்படுத்துவதற்காக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் அனைத்து லாரி உரிமையாளர்களும் ஈடுபடுவது என்பது குறித்து எச்சரிக்கை விடுப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இந்த பகுதியில் உள்ள அனைத்து லாரி உரிமையாளர்களும் தொடர் ஆலோசனையில் ஈடுபட வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
பார்டரில் இருக்கின்ற அத்திப்பள்ளி லாரி உரிமையாளர் சங்கம் அனைவரும் நாளைக்கு 11 மணிக்கு இங்கு ஒரு முக்கியமான முடிவு எடுப்பதன் காரணத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு முன்பு ஜல்லி உரிமையாளர்களிடம் பேசி ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அந்த முடிவை அவர்கள் சரியான முறையில் அமுல்படுத்தவில்லை. லாரி உரிமையாளர்கள் வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கின்ற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே நாளைக்கு 11 மணிக்கு முக்கியமாக ஒரு லாரி உரிமையாளர் சங்கத்தின் கூட்டம் இந்த ஒசூர் இந்த இடத்தில் நடப்பதன் காரணமாக அனைத்து லாரி உரிமையாளர்களும் முக்கியமான முடிவு எடுத்து வாழ்வா சாவா என்ற பிரச்சனையை பேசுவதற்காக சங்கம் முடிவெடுத்திருக்கிறது. அனைத்து லாரி உரிமையாளர்களும் நாளைக்கு 11 மணிக்கு தவறாமல் இங்கு வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.